இரவு வணக்கங்களுடன் இன்றைய முக்கிய செய்திகள். திராவிட நாயகர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடுகிறார். இந்த பிறந்தநாளை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் ஆகியோர் நினைவிடத்தில் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மலைவாழ் மாணவர்கள் அன்புள்ள அப்பா முதலமைச்சர் என்று மு க ஸ்டாலினுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். முதல்வர் ஸ்டாலினுக்கு கேக் ஊட்டி துரைமுருகனும் உதயநிதியும் அண்ணா அறிவாலயத்தில் பிறந்தநாள் விழா கொண்டாடினர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலுடன் இணைந்த அருள் தரும் வெயிலுக்கந்தம்மன் கோயிலில் மாசி திருவிழா தேரோட்டம் இன்று நடைபெற்றது. நடிகை விஜயலட்சுமி அளித்த பாலியல் புகாரின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானிடம் வெள்ளிக்கிழமை போலீசார் சுமார் ஒரு மணி நேரம் விசாரணை மேற்கொண்டனர். இதில் புதிய கேள்விகள் எதுவும் கேட்கப்படவில்லை என்று சீமான் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டின் நலனை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம் என தொண்டர்கள் முன்னிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். வைகை புயல் என்ற அடைமொழியுடன் சினிமாவில் உச்ச காமெடி நடிகராக வலம் வந்த வடிவேலு தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலின் போது திமுகவுக்கு ஆதரவாக தேர்தல் பிரசாரத்தில் ஈடுபட்டார். திமுகவில் அவர் இணையவில்லை என்றாலும் நட்சத்திர பேச்சாளராக வலம் வந்த அவர் தமிழகம் முழுவதும் சூறாவளி பிரசாரத்தில் ஈடுபட்டார். இந்த நிலையில் அரசியல் மேடையில் மீண்டும் வெடிக்க தொடங்கிய வடிவேலு என்று விஜய்க்கு எதிரான பிரச்சாரத்துக்கு திட்டமா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஆதிக்க மொழி திணிப்பை தடுத்து தமிழை காப்பேன் என்று திமுக கட்சியினருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் மூலம் தெரிவித்துள்ளார். tamilnadu முதல்வரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் சனிக்கிழமை கொண்டாடும் நிலையில் அவருக்கு அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் என பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்தி திணிப்பு இருக்கக்கூடாது என்பதே எனது பிறந்தநாள் செய்தி என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேட்டி அளித்துள்ளார். முதல்வருக்கு தமிழில் கையெழுத்திட்டு ஆளுநர் ஆர் என் ரவி வாழ்த்து தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு ராகுல் காந்தி பிறந்தநாள் வாழ்த்து கூறியுள்ளார். கோவை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் சிறு குறு நிறுவனங்களில் இதயம் என்று தொழில் நகரமாக மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளாக ஏராளமான கல்வி நிறுவனங்களின் மூலம் சிறந்த கல்வி கட்டமைப்பும் கொண்டுள்ளது. தமிழகம் மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் இருந்து வெளிநாடுகளில் இருந்தும் கூட உயர்கல்விக்காக கோவை வருகிறார்கள். ஆனால் சமீப காலமாக கோவை கல்லூரி மாணவர்கள் சிலரின் செயல்கள் பதற வைக்கின்றது. போதை பழக்கம், பாலியல் அத்துமீறல், வழிப்பறி பதற வைக்கும் கல்லூரி மாணவர்களுக்கு தீர்வு என்ன என்ற கேள்வி எழும்பியுள்ளது. ஆரோக்கியத்துடன் மக்களுக்கு சேவையாற்றிட ஸ்டாலினுக்கு மோடி, விஜய், ரஜினி அரசியல் தலைவர்கள், பிரபலங்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு ரஜினிகாந்த், விஜய், அண்ணாமலை உள்ளிட்டோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். மாநிலத்தில் சுயாட்சி, ஹிந்தி திணிப்பை தடுப்பதே எனது பிறந்தநாள் வாழ்த்து செய்தி என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். tamilnadu முழுவதும் மார்ச் மாதத்தின் சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என்று பதிவுத்துறை தெரிவித்துள்ளது.
விராலிமலை அருகே திருநல்லூரில் சனிக்கிழமை நடைபெற்ற மீன்பிடி திருவிழாவில் வலையில் போதுமான மீன்கள் வலையில் கிடைக்காததால் கரையில் காத்திருந்த மீன்பிரியர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றனர். இன்று தனது எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதனை முன்னிட்டு tamilnadu முழுவதும் அரசு பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வி ஆண்டுக்கான மாணவர் சேர்க்கையை சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். இந்தி திணிப்பை எதிர்ப்போம், அண்ணா வழியில் அயராது உழைப்போம் என்று முதலமைச்சரின் பிறந்தநாள் முழக்கமிட்டனர். இரண்டு வயது அரசியல்வாதிக்கு என்ன அருகதை இருக்கிறது என்று செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் போப் பிரான்சிஸ் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது என வாடிகன் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் சிறுமி பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான விவகாரம் தொடர்பாக மயிலாடுதுறை ஆட்சியர் மகாபாரதி தெரிவித்த கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கிடையே அவரை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. நாடாளுமன்ற தொகுதிகள் மறுவரையறை தொடர்பாக சென்னையில் நடைபெறவுள்ள அனைத்துக் கட்சி கூட்டத்தில் அதிமுக பங்கேற்கும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். இடைத்தேர்தலின் போது சர்ச்சைக்குரிய வகையில் பேசியதாக நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு சம்மன் வழங்க இரண்டாவது நாளாக ஈரோடு போலீசார் நீலாங்கரைக்கு சென்றுள்ளனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே பாப்பாப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஒச்சாண்டம்மன் கோயில் மிகவும் பிரபலமானது. இந்த கோயிலில் மாசி சிவராத்திரி அன்று ஒச்சாண்டம்மன் ஆடை ஆபரணங்கள் அடங்கிய புகழ்பெற்ற மாசி பெட்டி எடுக்கும் திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் வெகு விமரிசையாக மூன்று நாட்கள் நடைபெறுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டும் மாசி திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு விவகாரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழகம் ஏன் பாதிக்கப்பட வேண்டும் என்று சென்னையில் நடைபெற்ற பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் நிகழும் என்று முன்னாள் அமைச்சர் சி விஜயபாஸ்கர் பேசியுள்ளார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் tamilnadu முக்கிய பங்கு வகிக்கிறது என்று மத்திய மந்திரி பேசியுள்ளார். மாணவர்களின் நலன் கருதி மும்மொழி கொள்கையில் ஆட்சியாளர்கள் அரசியல் செய்யாமல் அதை அமல்படுத்த முன்வர வேண்டுமென தமாக தலைவர் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். பதினைந்து ஆண்டுகள் பழைய வாகனங்களுக்கு மார்ச் முப்பத்தி ஓராம் தேதிக்கு பிறகு பெட்ரோல் நிரப்பும் நிலையங்களில் பெட்ரோல் வழங்குவதை நிறுத்தப்படவுள்ளதாக டில்லி சுற்றுச்சூழல் நலத்துறை அமைச்சர் மஞ்சிந்தர் சிங் சிர்சா தெரிவித்துள்ளார். இலங்கையின் முன்னாள் அதிபர் ரணில் விக்ரமசிங்கை தலைநகர் டில்லியில் சனிக்கிழமை நடைபெற்ற என்எக்ஸ்டி மாநாட்டில் பிரதமர் மோடி சந்தித்தார். மும்மொழி கொள்கை தேவையற்றது என்று நடிகர் எஸ் வி சேகர் பேசியுள்ளார். பிரபல பின்னணி பாடகி ஸ்ரேயா கோஷலின் எக்ஸ் பக்கத்தை ஹேக்கர்கள் முடக்கியுள்ளனர். எவ்வளவு முயற்சி செய்தும் அந்த பக்கத்தை மீட்க முடியவில்லை என அவர் கூறியுள்ளார். மணிப்பூரில் உள்ள அனைத்து சாலைகளிலும் மக்கள் சுதந்திரமாக நடமாடுவதை உறுதி செய்யுமாறு பாதுகாப்பு படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டுள்ளார். கிரிப்டோ கரன்சி மோசடி வழக்கில் தமன்னாவிற்கு தொடர்புண்டா என்று புதுச்சேரி போலீசார் விசாரிக்க திட்டமிட்டுள்ளனர்.
தென் ஆப்பிரிக்கா நாட்டில் மூன்று புதிய குரங்கு அம்மை பாதிப்புகள் கண்டறியப்பட்டுள்ளதாக அந்நாட்டு சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கட்சியை விடுத்து வேறு சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் அதிமுகவை சொந்தம் கொண்டாட முடியாது என்று ஓபிஎஸ் மீது ராஜேந்திர பாலாஜி மறைமுகமாக தாக்கி பேசியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜூஸ் என நினைத்து மண்ணெண்ணெயை குடித்த சிறுவன் பரிதாபமாக உயிரிழந்துள்ளான். நான்கில் ஒரு பங்கு இந்தியர்கள் மட்டுமே மூன்று மொழிகள் பேசுகிறார்கள் என்று தரவுகள் விளக்குகின்றன. சென்னை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் புதிய திட்டங்களை தொடக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து தொகுதி மறுசீரமைப்பு மூலம் தமிழக உரிமைகளை பறிக்க முயல்கிறது மத்திய அரசு என்று உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக ஆலோசனை நடத்துவதற்காக திமுக சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள அனைத்து கட்சி கூட்டத்தில் பாஜக கலந்து கொள்ளாது என அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தை சேர்ந்த பாலச்சந்தர் இவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் வாங்கிய பொருளுக்கு காசு கேட்டதால் கடைக்குள் காரை ஏற்றியுள்ளார். மகளிர் பிரீமியர் லீக் தொடரில் டாஸ் வென்ற டெல்லி பந்துவீச்சுக்கு தேர்வானது. உலக செஸ் தரவரிசையில் தமிழக வீரர் குகேஷ் முதல் முறையாக மூன்றாம் இடத்துக்கு முன்னேறினார். பிரக்யானந்தா எட்டாவது இடத்தில் உள்ளார். சென்னையில் இன்றைய பெட்ரோல் மற்றும் டீசல் விலை நிலவரம். பெட்ரோல் லிட்டர் ஒன்றுக்கு நூறு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் டீசல் லிட்டர் ஒன்றுக்கு தொன்னூற்றி இரண்டு ரூபாய் முப்பத்து ஒன்பது காசுகளுக்கும் விற்பனையானது. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியான இன்று ஐந்து ரூபாய் ஐம்பது காசுகள் உயர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில மாதங்களாக குறைந்திருந்த நிலையில் இன்று விலை அதிகரித்துள்ளது. தொடர்ந்து குறையும் தங்கம் விலை. நேற்றை விட இன்று தங்கத்தின் விலை ஒரு கிராமுக்கு ரூபாய் இருபதும் ஒரு பவுனுக்கு ரூபாய் நூற்று அறுபதும் குறைந்துள்ளது. அதன்படி இன்றைய ஒரு கிராம் ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் இருபத்தி இரண்டு கேரட் ஒரு பவுன் தங்கம் அறுபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்பனையானது. தமிழ்நாட்டில் திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்களில் நேற்று இரவு கனமழை பெய்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் நாளை காலை செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.